நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. முன்னேறி வரும் எதிர்நீச்சல் தொடர் இந்த வார டிஆர்பி. எதிர்நீச்சல் தொடரில் முக்கிய பாத்திரமாக இருந்து வந்த மாரிமுத்து மறைவுக்கு பின்பு இந்த தொடரின் டிஆர்பி குறைந்த நிலையில் தற்போது டிஆர்பியில் மூன்றாவது இடத்துக்கு எதிர்நீச்சல் தொடர் முன்னேறியுள்ளது. சின்னத்திரையில் ஒளிபரப்பாகும் தொடர்களை ஏராளமான ரசிகர்கள் விரும்பி பார்க்கின்றனர். ஒவ்வொரு வாரமும் எந்தெந்த தொடர்கள் ரசிகர்களை அதிகம் கவர்ந்துள்ளது என்பதை டிஆர்பியின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சின்னத்திரை தொடர்களுக்கான இந்த வார டிஆர்பி பட்டியல் வெளியாகியுள்ளது. கயல் சீரியல் 10.28 டிஆர்பி புள்ளிகளை பெற்று தொடர்ந்து இரண்டாம் இடத்தில் உள்ளது. எதிர்நீச்சல் தொடர் 9.19 டிஆர்பி புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. வானத்தைப் போல சீரியல் 8.95 டிஆர்பி புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தில் உள்ளது. சுந்தரி சீரியல் 8.76 டிஆர்பி புள்ளிகளை பெற்று ஐந்தாவது இடத்தில் உள்ளது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை தொடர் 8.49 டிஆர்பி புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்தில் உள்ளது. இனியா தொடர் 7.24 டிஆர்பி புள்ளிகளை பெற்று தொடர்ந்து ஏழாவது இடத்தில் உள்ளது. பாக்கியலட்சுமி தொடர் 6.89 டிஆர்பி புள்ளிகளை பெற்று எட்டாவது இடத்தில் உள்ளது. ஆனந்த ராகம் தொடர் 6.22 டிஆர்பி புள்ளிகளை பெற்று ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. ஆகா கல்யாணம் தொடர் 5.85 டிஆர்பி புள்ளிகளை பெற்று 10வது இடத்தில் உள்ளது. இவ்வாறாக எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி உங்களை காத்திருக்கின்றது. மீண்டும் சந்திப்போம்.